வணக்கம் அன்பு நேயர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நேரம் எடுத்து இந்த வேதாகம ஆச்சரியங்கள் பாடத்தை படித்துட்டு இருக்கிறீங்க. இதை நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கும் நாம் அப்படிப்பட்ட ஒரு வேதாகம ஆச்சரியத்தை பார்க்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை குறித்து நாம் படித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் நான்கு வித நூல்களால் செய்யப்பட்ட மூடு திரை என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மூடு திரை எவ்விதமாக செய்தார்கள் என்ற அழகான வேத வாக்கியத்தை நம்ம வாசிக்கலாம். பிற்பாடு அதை புரியும்படியாக நான் சற்றே விளக்குகிறேன்.
சரி,
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வாக்கியங்கள். மேலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினாலும் இளநீல நூலினாலும் இரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட பத்து மூடு திரைகளால் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக. அவைகளில் விசித்திர வேலையாக கேருபீன்களை செய்ய கடவாய். ஒவ்வொரு மூடுதிரையும் இருபத்தெட்டு முழ நீளமும் நாலு முழ அகலமுமாய் இருப்பதாக. மூடு திரைகளெல்லாம் ஒரே அளவாய் இருக்க வேண்டும். ஐந்து மூடு திரை ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்ற ஐந்து மூடு திரைகளும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் கடை ஓரத்தில் இளநீல நூலால் காதுகளை உண்டு பண்ணு. இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் கடை ஓரத்திலும் அப்படியே செய்வாயாக. காதுகள் ஒன்றோடொன்று இணையும்படி ஒரு மூடுதிரையின் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணுவாயாக. ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி மூடுதிரைகளை ஒன்றோடொன்று அந்த கொக்கிகளினால் இணைத்து விடுவாயாக. அப்பொழுது அது ஒரே வாசஸ்தலமாகும். இந்த வசனங்களை வாசிக்கும் போது இதனுடைய அநேக குறிப்புகளை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
சரி
ஆனால் சில நேரம் இதை வாசிக்கும் போது சில பேருக்கு அதை இமேஜின் பண்ணி கற்பனை செய்து அதை பார்க்க முடியாத போது சற்று மனதிலே தொய்வு ஏற்படக்கூடிய நிகழ்வும் ஏற்படும். ஆனால் இதை நான் புரிந்து கொள்ளும்படியாக எளிமையாக நான் சொல்லுகிறேன்.
இந்த மூடுதிரை பார்த்தீங்க அப்படின்னா நான்கு விதமான நூலும் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெல்லிய வெள்ளை நூல் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. இரத்தாம்பர நூல் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. சிவப்பு நூல் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. இளநீல நூல் பயன்படுத்தப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த நாலு நூலையும் பயன்படுத்தி மூடுதிரை செய்ய வேண்டும். ஒவ்வொரு மூடுதிரையின் நீளத்தை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு முழம். ஒரு முழங்கிறது இங்கே மொழியிலிருந்து நடுவிரல் உயரம் வரைக்கும் இருக்கும்.
சரி.
அகலம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு முழம் அகலமாக இருக்கணும்.
ம்.
இருபத்தி எட்டு முழம் உயரம், நாலு முழம் அகலம். இது ஒரு மூடுதிரை. இது மாதிரி பத்து வந்து என்ன பண்ணணும், செய்யணும்.
ம்.
அதில் அஞ்சு ஒன்றாக இணைத்து விட வேண்டும். அடுத்த அஞ்சை ஒன்றாக இணைத்து விட வேண்டும். இந்த அஞ்சையும் இந்த அஞ்சையும் இணைத்த பிற்பாடு ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா இணைக்கும்படியாக கொண்டு வரணும். கொண்டு வரும்போது இந்த அஞ்சில் உள்ள அந்த ஓரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓரத்தில் லூப் மாதிரி ஒரு வளையம் மாதிரி ஒரு காதுகள் என்ன பண்ணணும்னா ஐம்பது காதுகள் ஏற்படுத்தணும். இந்த பக்கமும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது காதுகள் இல்லைன்னா அந்த ஐம்பது லூப் வளையம் மாதிரி என்ன பண்ணணும்னா செய்யணும்.
ம்.
பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு ஐம்பது வளையங்களையும் இணைக்கக்கூடிய ஐம்பது கொக்கிகளை செய்ய வேண்டும். அந்த ஐம்பது கொக்கிகள் தங்கத்தினால் செய்யப்பட்டது. அந்த ஐம்பது கொக்கிகள் இங்கே உள்ள அஞ்சையும் அங்கு உள்ள அஞ்சு மூடுதிரையும் இணைத்து வரக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த மூடுதிரை நான்கு மூடுதிரைகளில் மேலே இருந்து நான்காவதாக இருக்கக்கூடிய மூடுதிரையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த மூடுதிரையில் சில ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மூடுதிரையில் கேருபின்களின் சித்திர வேலை செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால இந்த மூடுதிரையில் தான் தங்கம் இருக்கிறது, இந்த மூடுதிரையில் தான் இரத்தாம்பர நூல் இருக்கிறது, இந்த மூடுதிரையில் தான் கேருபின்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த மூடுதிரை இதற்கு முன்பாக நாம் பார்த்த அந்த ஆட்டு மயிரினால் நெய்த மூடுதிரையை போன்று ஐம்பது என்ற எண்ணும் பயன்படுத்தப்பட்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன் பிரதர்.
ரொம்பவே முக்கியமான குறிப்புகளெல்லாம் சொன்னீங்க சகோதரரே. இந்த நாலு விதமான நூல்களில் செய்யப்பட்ட இந்த மூடுதிரையை பற்றி. இப்போ இந்த மூடுதிரை எதை குறிக்கிறது?
ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க பிரதர். இந்த மூடுதிரையின் ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூடுதிரையில் உள்ள சில தனித்தன்மையான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கொள்ள முடியும்.
ம்.
இந்த மூடுதிரையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம் மற்ற மூடுதிரையில் இல்லாதது இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இரத்தாம்பர நூல் பயன்படுத்தப்பட்டதை பார்க்க முடியுது. ரெண்டாவது தங்கம் பயன்படுத்தப்பட்டதையும் பார்க்க முடியுது. இந்த இரத்தாம்பர நூலையும் தங்கத்தையும் வைத்து இந்த மூடுதிரையை பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவானவர் என்பதை குறிக்கக்கூடியதா இருக்குது.
சரி.
எப்படி இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த இரத்தாம்பரம் என்பது ராஜாக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வஸ்திரமாகவோ இல்லை ஒரு நூலாகவோ இருக்கிறதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, தானியேல் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் வருது. அதுல தானியேலை பெல்ஷாஷார் சந்தித்து சுவரில் எழுதப்பட்ட எழுத்துக்களுடைய அர்த்தத்தை கேட்கிறாரு. அதற்கான அர்த்தத்தை தானியேல் சொல்லுகிறார். அதை பார்த்து அவருடைய ஞானத்தை வியந்த அந்த பெல்ஷாஷார் தானியேலுக்கு என்ன கொடுக்கிறார் என்றால், இரத்தாம்பர உடையை பெல்ஷாஷார் பரிசாக கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா தானியேலை அந்த ராஜ்யத்துல மூன்றாம் தகுதியாக உயர்த்துவதை பார்க்க முடியுது.
சரி.
கிட்டத்தட்ட பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அணியக்கூடிய ஒரு ஆடையாக இந்த இரத்தாம்பர ஆடை இருந்ததாக நாம பார்க்கிறோம்.
ம்.
மற்றொரு உதாரணத்தையும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த எஸ்தர் ராஜாத்தி காலத்தில் ஆமானானவன் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தான்.
ம்.
ஆனாலும் ஆண்டவருடைய தயவினால் ஆமான் கொலை செய்யப்பட்டதை பார்க்க முடிகிறது. ஆமான் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு அந்த ராஜாவிற்கு அடுத்த நிலையில் இருப்பதற்கு மொர்தெகாய்க்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வதை பார்க்க முடிகிறது. அப்பொழுது மொர்தெகாய் ராஜ வஸ்திரமாக அந்த இரத்தாம்பர வஸ்திரத்தை தரித்தவனாக வந்தான் என்று எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியம் சொல்லுது.
ம்.
இப்படியாக இரத்தாம்பரம் என்பது ஒரு பக்கம் ராஜாவை குறிப்பதை பார்க்கிறோம். ஆஹ் பொன் என்பதும் ராஜாவை குறிப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இதற்கு ரெண்டு உதாரணம் வந்து நான் சொல்றேன்.
ம்.
ஆஹ் என்ன உதாரணம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சாஸ்திரிகள் தேடி வர்றாங்க.
ம்.
ஆஹ் தேடி வரும்போது யூதருடைய ராஜாவாய் பிறந்தவர் எங்கேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஆஹ் கேட்குறாங்க.
சரி.
அப்ப ஏரோதுக்கு ஒன்றும் புரியலை.
ம்.
அவங்கள என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் நீங்க பிள்ளைய பார்த்தா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப நட்சத்திரம் அவங்கள வழி நடத்தி பெத்லகேமுக்கு அழைத்து கொண்டு போகிறது. ஆஹ் பிற்பாடு அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ளும் போது ஒரு ராஜாவை பணிந்து கொள்வது போன்று அவர்கள் பொன்னை தங்கத்தை பரிசாக கொடுப்பதை பார்க்க முடியுது.
ம். ஆமா.
அப்ப பொன் என்பது ராஜாக்களுக்கு கொடுக்கப்படும் பரிசு என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி.
இவ்விதமா ரத்தாம்பரமும் ராஜாவை குறிக்குது, தங்கமும் ராஜாவை குறிக்குதுங்கிறதுனால இந்த மூடுதிரை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜாதி ராஜாவான பணியை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி. ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க சகோதரரே. இந்த மூடு திரையில காணப்படக்கூடிய அந்த கேருபீன்கள் எதை குறிக்கிறது?
ஆஹ் இந்த கேருபீன்கள் எதை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு சற்று முன்பதாக இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நான் சொல்றேன்.
சரி. ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது தன்னுடைய ரத்தம் சிந்தின இரட்சகராய் இருந்தார்.
சரி. ம், ம், ம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரட்சகராய் இருந்தார். ஆஹ் அதற்கு பிற்பாடு ஆஹ் உயிர்த்தெழுந்து பரலோகம் போகும்போது ஆஹ் பிரதான ஆசாரியனாக ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார்.
சரி.
இப்போ வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசாரிய ஊழியத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். நாம மூடுதிரையில பார்த்தோம், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாய் இருப்பதை குறிக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்ப ராஜாதி ராஜாவாய் ஆஹ் பணியை தொடங்குவார் என்று பார்க்கும்போது இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறிப்பதாக இருக்குது. ஏன்னா வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம் இவ்விதமா சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கையில் அரிவாள் பிடித்தவராக, தலையில் பொற்கிரீடம் சூடினவராக ஆஹ் மீண்டும் இந்த பூமிக்கு வருவதாக காட்சியளிக்கப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அப்ப மூடுதிரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா என்பதை குறிக்குது அப்படின்னா அது அவருடைய ராஜாதி ராஜாவான பணி என்பது இரண்டாம் வருகையை உள்ளடக்கியதாய் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இப்போ நம்ம கேருபீன்களுக்கு கடந்து வருவோம்.
சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக மீண்டும் வரும்போது அவருடன் திரளான தூதர்கள் வருவார்கள் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது.
சரி.
அந்த வேத வாக்கியத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இந்த காட்சியை நம்ம பிரம்மாண்டமா புரிஞ்சுக்கலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வாக்கியம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். முப்பத்தி ஓராம் வாக்கியம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்தும் கூட்டிச் சேர்ப்பார்கள். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை ராஜாதி ராஜாவாக வரும்போது தனியா வரமாட்டாரு.
ம்.
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோட தமது தூதர்களை அனுப்புவார் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடியுது.
சரி.
இந்த மூடுதிரையில இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறத பார்க்க முடிகிறது.
ம்.
அது என்ன அப்படின்னா, ஆஹ் ஐந்து திரைகள் கூட்டி சேர்க்கப்படுவதையும் மற்றொரு புறம் ஐந்து திரைகள் கூட்டி சேர்க்கப்படுவதையும், இந்த பக்கமும் கூட்டி சேர்க்கிறாங்க, இந்த பக்கமும் கூட்டி சேர்க்கிறாங்க. பிற்பாடு எல்லா திரைகளும் ஒன்றாக இணைக்கப்படுவதையும் பார்க்க முடியுது.
ம். சரி.
இது எதை குறிக்குது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை ராஜாதி ராஜாவா வரப்போறாரு.
ம்.
வரும்போது வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோட தூதர்களோட வருவாரு. வரும்போது ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் அவரை விசுவாசிக்கக்கூடிய எல்லாரையுமே கூட்டி சேர்க்கக்கூடியவராய் இருப்பார் என்பதை குறிப்பதற்காகத்தான் இந்த பக்கம் ஐந்து திரைகளும் கூட்டி சேர்க்கப்படுது, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஐந்து திரைகளும் கூட்டி சேர்க்கப்படுது.
சரி. ம்.
பிற்பாடு இந்த ஐந்தும் அந்த ஐந்தும் ஒரே இடத்தில் கூட்டி சேர்க்கப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இது இரண்டாம் வருகையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தீர்க்க தரிசனமாக இந்த மூடுதிரை இருப்பதை பார்க்க முடிகிறது.
ரொம்பவே ஒரு நேர்த்தியான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க சகோதரரே. இந்த மூடு திரையில எண் ஐம்பது எதை குறிக்கிறது?
இந்த எண் ஐம்பது என்பது எதை குறிக்குது அப்படின்னா யூபிலி வருடத்தை குறிக்குது.
சரி. ம்.
இந்த யூபிலி வருடத்தில் அடிமைகள் யாவரும் விடுவிக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் நாம் இந்த உலகத்தில் பாவ அடிமைத்தனத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம். ஆமா.
நாம் இந்த உலகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பரலோகத்திற்கு நாம் செல்ல போகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை குறிப்பதாக இருக்குது. இவை அனைத்தையும் நான் கோர்வையாக நான் சொல்லுகிறேன். இரத்தாம்பரமும் தங்கமும் இருக்கக்கூடிய மூடுதிரை எதை குறிக்குது அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை ராஜாதி ராஜாவாக வருவதை குறிக்குது.
சரி.
இதுல உள்ள கேருபீன்கள் எதை குறிக்குது அப்படின்னா அப்படி இரண்டாம் முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவா வரும்போது வலுவாய் துணிக்கும் எக்கால சத்தத்தோடு தம்முடைய தூதர்களை அனுப்புவார் என்பதை நாம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆஹ் முப்பத்தி ஓராம் வாக்கியங்களில் வாசித்தா தெரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி.
ஆஹ் பிற்பாடு ஆஹ் இந்த மூடு திரைகள் ஐந்து ஒரு புறம் சேர்க்கப்படவும் ஐந்து மறுபுறம் சேர்க்கப்படவும் பிற்பாடு எல்லாம் ஒரு புறம் சேர்க்கப்படுவது எதை குறிக்குது அப்படின்னா இப்படி இரண்டாம் முறை ஆண்டவர் வரும்போது தூதர்கள் தம்முடைய பிள்ளைகளை ஒரு முனையிலிருந்து மறுமுனை மட்டும் கூட்டி சேர்ப்பாங்கிறத குறிக்குது.
ம்.
நான்காவதா இந்த மூடு திரையில் உள்ள எண் ஐம்பது எதை குறிக்குதுன்னா யூபிலி வருடத்தை குறிக்குது. அந்த யூபிலி வருடத்தில் யார் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால் அடிமையாக இருக்கிறவன் விடுதலையாக்கப்பட வேண்டும். ஆஹ் நாம் பாவ அடிமைத்தனத்தில் இந்த பாவ உலகத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் முதலாம் வருகை வரும்போது பாவத்திலிருந்து விடுதலை தந்தவர் பாவ உலகத்திலிருந்தும் நம்மை விடுதலை தருவார் என்பதை குறிக்குது. ஆஹ் இப்படியாக ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்துல நான்கு ஆஹ் தோள்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
அதன் அர்த்தத்தை நான் சொல்லி நிறைவுக்குள்ள என்ன பண்ணிடலாம், நம்ம போயிடலாம். ஆஹ் மேல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தகசு தோலை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த தகசு தோல் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார். அதனால் அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, அதனால் தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆஹ் இரண்டாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கெடா தோலை பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினாலே தோய்க்கப்பட்டவராய் இரத்தம் சிந்தி தன்னுடைய உயிரையே தியாகம் செய்தார். அதனால் நம்முடைய இரட்சகர் ஆனார் என்பதை குறிப்பதை பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டு மயிரினால் செய்த மூடுதிரையை பார்க்க முடிகிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரிய பணியை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆஹ் அதற்கு பிற்பாடு நான்காவதாக இந்த நான்கு வித நூலினால் செய்யப்பட்ட இந்த மூடுதிரையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக இரண்டாம் முறை வருவதை குறிப்பதை பார்க்க முடிகிறது. இவ்விதமாக இரட்சகர் என்னும் பணி, ஆசாரியன் என்னும் பணி, ராஜாதி ராஜா என்னும் பணி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் திட்டத்தை உள்ளடக்கியதாக இந்த நான்கு திரைகளும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இது எல்லாத்துக்கும் பேரு மூடுதிரை. இத்தனை பணியும் அவர் செய்வது எதற்காக அப்படின்னா, நம்முடைய பாவங்களை அவர் மூடுவதற்காக, நம்முடைய நிர்வாணங்களை அவர் மூடுவதற்காக இவ்விதமான காரியங்களை செய்கிறார். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம் கூறுகிறது. இவ்விதமாக அன்புள்ள தேவன் எல்லா விதங்களிலும் இரட்சகராய் இருந்து நம்முடைய பாவங்களை மூடுகிறார். ஆசாரியனாய் இருந்து பரிந்து பேசி நம்முடைய பாவங்களை மூடுகிறார். ராஜாதி ராஜாவாய் வரும்போது முற்றிலுமாக இந்த பாவ உலகத்திலிருந்து நம்மை காப்பாற்றி மூடக்கூடியவராய் இருப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆழமான ஆச்சரியமான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. இந்த நான்கு விதமான நூல்களால் செய்யப்பட்ட இந்த மூடுதிரையை பற்றி இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ரொம்பவே இது பிரயோஜனமாகவும் இன்னும் வேதாகமத்தை ஆழமாக படிப்பதற்கு இது உதவி செய்யும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம், இந்த ஆழமான ஆவிக்குரிய பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.